Hi friends, welcome to Nalini's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி chettinad style mutton thokku. வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷான மசாலாவை வறுத்து அரைச்சி mutton thokku செய்ய போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சிடலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். அரை கிலோ mutton நல்லா கழுவி வச்சுருக்கேன். mutton சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சால்ட், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2 நிமிஷம் கழித்து பாருங்கள், மட்டனில் நல்லா தண்ணி சேர்ந்து வந்திருக்கு. இப்போ அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுது அரைச்ச தண்ணி இருந்தது, நான் மிக்சி அலசிட்டு அதை சேர்த்துட்டேன். இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், 1.5 ஸ்பூன் மல்லி விதை, 3 காஞ்ச மிளகாய், 1 ஏலக்காய், 4 கிராம்பு, 2 பட்டை. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மசாலா பொருட்கள் நிறம் மாறாமல் நல்ல ஒரு மணம் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அது நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். இப்போது அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். சோம்பு பொரிஞ்சதும் 100 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துடலாம். mutton வேக வைக்கும் பொழுது நம்ம சால்ட்டு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். தக்காளி இந்த பக்குவத்துக்கு வதங்கினதும் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சிருக்க mutton சேர்த்துடலாம். மட்டனில் இருக்க தண்ணியை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். தேவைப்படும் பொழுது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ mutton சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். mutton முக்கால் பாகம் அளவுக்கு வெந்திருக்கு. mutton வேக வச்ச தண்ணி கொஞ்சமாக சேர்த்துடலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு 2 நிமிஷம் வேக விடலாம். 2 நிமிஷம் கழித்து நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க மசாலா பொடியை சேர்த்துடலாம். மசாலா சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடலாம்.
5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மட்டனில் இருக்க தண்ணி எல்லாம் வற்றிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வருது. மட்டனுமே பாருங்கள் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் கழித்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், mutton நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கறிவேப்பிலை, பொடியாக நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துடலாம். சிம்பிள் அண்ட் டேஸ்டியான chettinad style mutton thokku சூப்பராக வீட்டிலையே மசாலா அரைச்சி ரெடி பண்ணியிருக்கோம். இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ஒயிட் ரைஸ் கூடவும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.